இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். சமீபத்தில் பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததற்கு பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய அடிமை ஊடகங்கள் ஒரு விஷயத்தை ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி தலைமையில், அதாவது ராகுல் காந்தி எப்போது காங்கிரசினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தாரோ அதிலிருந்து 90% congress கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. காங்கிரஸால் தான், மன்னிக்கவும், ராகுலால தான் congress கட்சி தோற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி செய்தார்கள். நமக்கு தெரியும், பீகாரில் பாஜக எப்படி ஆட்சி பொறுப்புக்கு வந்தது அப்படின்னா அது வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் அப்படிங்கிறது ப்ரூவான விஷயம், சரியா? இப்போ அதே மாதிரி இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் பாஜக இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்குது அப்படின்னா அது எப்படி? congress கட்சியினுடைய எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி பேரங்கள் நடத்தி அப்படி தான் இவங்க ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவர்களின் வழியாக இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அதாவது ராகுல் காந்தி தான் வந்ததுக்கப்புறம் congress வந்து ஒரு மாபெரும் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது என்று. ஆனால் அதற்கெல்லாம் செருப்படி பதிலாகத்தான் சமீபத்தில் இந்தியாவினுடைய 3 மாநிலங்களில் நடந்திருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் இன்றைக்கு அதை வந்து இல்லை, மோடியும் அமித்ஷாவும் அடிமை ஊடகங்களும் சொல்வது உண்மையல்ல என்பதை சொல்லியிருக்கிறது. எப்படி? இப்போ கேரளாவில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை congress கட்சி பதிவு செஞ்சிருக்கிறது. தெலுங்கானாவில் நடந்த தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. பஞ்சாபில் மிக முக்கியமான ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். முதலிடத்தில் ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட கடந்த லோக்சபா தேர்தலோடு ஒப்பிடுகையில் பஞ்சாபில் congress கட்சி ஒரு மாபெரும் எழுச்சியை கண்டிருக்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் ஊடகங்கள் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. குறிப்பாக நான் சொல்ல விரும்புவது, இன்றைக்கு பஞ்சாபில் நடைபெற்ற தேர்தலாகட்டும் அல்லது தெலுங்கானாவில் நடைபெற்ற தேர்தலாகட்டும், இந்த ரெண்டு இடத்துலையுமே நடைபெற்ற தேர்தல்கள் எப்படின்னா வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் நடைபெற்ற தேர்தல்கள். வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் நடந்த உள்ளாட்சி தேர்தல், ஒரு மாநிலம் முழுவதும் நடக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தலில் பெரும்பாலான இடங்களில் டெபாசிட்டை பாஜக இழக்குது. நல்லா கேட்டுங்க, டெபாசிட் இழக்கிறாங்க, கடைசி இடத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். ஆனால் அதே மாநிலங்களில் வாக்கு எந்திரங்களில் தேர்தல் நடத்தும் போது அங்கே பாஜக வெற்றி பெறுகிறது. இதெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ இந்த இடத்துல நான் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய மனிதர், அவர் வந்து சில மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க போகிறதாக, அதற்கான ஒரு மிக முக்கியமான கூட்டம் டெல்லியில் கூட போவதாகவும் சொல்லப்படுகிறது. அதில் மிக முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறது, ஆர்எஸ்எஸ் சார்புடையவர்கள் அவங்கெல்லாம் நிறைய அளவில் congress கட்சியில் நேரு காலத்திலிருந்தே ஊடுருவி இருக்கிறார்கள். அதை நாம் மறக்க முடியாது. அதை முழுமையாக களை எடுப்பதற்கான திட்டம் ராகுல் காந்திகிட்ட இருக்குது. அதனால தான் அவர் வெளிப்படையாக சொல்கிறார், இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்னு. அப்போ இதில் கூடுதலாக ஒரு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி என்று சொல்லக்கூடிய மனிதர், அவருடைய லெகசி இல்லையா, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அவர்களுடைய செல்வம், எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அவங்க ஃபாரின்லாம் போயிட்டு ஒரு 500 ஆண்டுகளுக்கு இல்லைன்னா ஒரு 1000 ஆண்டுகளுக்கு தலைமுறை தலைமுறையாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்களால் வாழக்கூடிய அளவிற்கான சொத்துக்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அந்த மனிதர் ஏன் வந்து இன்னைக்கு இந்தியாவில் இருந்து இவ்வளவு பெரிய ஆர்எஸ்எஸ்னுடைய மோடியினுடைய மக்கள் விரோத செயல்களுக்கெல்லாம் இவ்வளவு அயராது உழைத்து கொண்டிருக்கிறார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேங்க. இன்றைக்கு மோடியும் அமித்ஷாவும் குஜராத்தில் இருக்கும்போதே அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே இதுதான் அவங்க நேஷ்னல் பாலிடிக்ஸில் வந்த பிறகு அவங்க அதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு எல்லாவற்றையும் விலைக்கு வாங்கி ஒரு அசுரபலத்தோடு நிற்கிறார்கள். அவர்களை எதிர்த்து மிகப்பெரிய நம்பிக்கையோட சற்றும் மனம் தளராமல் ஒரு மனிதர் நின்று கொண்டிருக்கிறார்னா அவருடைய அசாத்திய திறமையை நம்ம என்னன்னு சொல்கிறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. ராகுலை சுற்றி வளைத்து வளைத்து என்னெல்லாமோ செய்கிறாங்க. அவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு செய்திங்க, பாஜகவிற்கு மட்டும் கடந்த வருடத்தில் அவங்களுக்கு கட்சி நிதியாக வந்திருக்கக்கூடிய பணம் 3199 கோடி ரூபா. ஆனால் congress கட்சிக்கு வந்திருப்பது 299 கோடி ரூபா. பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு மிகப்பெரிய கட்சிகள், ஒரு கட்சிக்கு 3000க்கும் அதிகமான கோடி வருது, இன்னொரு கட்சிக்கு 200 சொச்சம் கோடி வருது. இவங்க ரெண்டு பேரும் களத்தில் நிற்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். ஆனாலும் நிற்கிறார் அந்த மனிதர். அந்த மனிதர் தெறிக்க விட்டு கொண்டிருக்கிறார் இல்லையா? ராகுல் காந்தி பேசுகிறாருன்னா அன்னைக்கு மோடி வருவாரா? சேலஞ்ச் பண்ணுறார் இல்லையா? நீங்கள் வாக்கு திருட்டு நடத்தி இருக்கிறீங்க, இது தொடர்பாக பேசுறதுக்கு தயாரா அப்படின்னு அமித்ஷாவை பார்த்து 1 to 1 கேட்குறாரா இல்லையா? அதுதான் ராகுல். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் இன்றைக்கு congress இனுடைய மிக முக்கியமான இடத்துல இருக்கிறார். அதனால தான் congress கட்சி ஒரு மிகப்பெரிய எழுச்சியை இன்றைக்கு காண்கிறது. இப்போ பிரியங்கா காந்தி கேட்ட மாதிரி வாக்குச்சீட்டில் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் இந்தியாவில் தேர்தல் நடத்துவதற்கான துணிச்சல் இருக்கான்னு கேட்குறார் இல்லையா? நடத்தி பாருங்க பார்க்கலாம். ராகுல் காந்தி வெற்றி பெறுவார், congress மாபெரும் வெற்றி பெறும், அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவிஎம் மாதிரியான விஷயங்களை வச்சு எந்த இடத்துலையாவது வின் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற இடத்துல இல்லை இவிஎம் இங்கே பண்ணால் பிரச்சனை. இப்போ தமிழ்நாடு கேரளா மாதிரியான இடங்கள்ல மக்கள் வந்து இவிஎம்ல தான் முன்னாடினா ஓட ஓட விரட்டி அடிச்சிருவாங்க. இப்போ இங்கே அதுக்காக எஸ்ஐஆர் கொண்டு வர்றது. இப்போ இப்படிப்பட்ட திட்டங்களோடு வரும்போதும் அவற்றையெல்லாம் உடைத்து நொறுக்கி கொண்டிருக்கக்கூடிய நபராக ராகுல் காந்தி இருக்கிறார். நீங்கள் அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு அதை வந்து இன்னைக்கு மாற்றி ஏதோ பேர் வாயில் கூட வராதுங்க. என்ன கிளப்புன்னு கிரப்ஜோர் கிரப்ஜூர் கிரஜூர்னு என்னோ ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க, அதெல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ அதற்கு எதிராக கர்நாடகம், தெலுங்கானா மாதிரியான congress ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுக்கவிருக்கிறார்கள். குறிப்பாக பாருங்க, டி.கே. சிவகுமார் சொல்கிறாரு, நீ வந்து தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மன்மோகன் சிங் கொண்டு வந்ததில் மகாத்மா காந்தி பேரை தூக்குற, நீ நோட்டில் இருக்கிற மகாத்மா காந்தியை உன்னால் தூக்க முடியுமா?
அப்படின்னு அவர் கேட்கக்கூடிய வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக congress வந்து ஒரு மாபெரும் திட்டத்தோடு களம் காணவிருக்கிறது. பாஜக, நான் ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி, பாஜக குறிப்பாக மோடி, அமித்ஷா எல்லாம் வந்து பல்வேறு விஷயங்களில் கூடிய விரைவில் சிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் அங்கிருந்து ஒவ்வொன்றா வந்துட்டுருக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்றம் வெகு விரைவில் இந்தியாவில் நடக்கப் போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. அது ராகுல் காந்தி அந்த மாற்றத்திற்கு பிறகு இந்தியாவுடைய மிக முக்கியமான பொறுப்பிற்கு வருவார். congress இந்தியாவை வழிநடத்தும், இந்திய ஜனநாயகத்தை மீட்டெடுக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.